தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மேட்டூர் சட்டமன்ற தொகுதியுடைய புதிய பொறுப்பாளர்களுடைய அறிமுக கூட்டம் அப்படிங்கிறது நேற்றைய தினம் பார்த்துட்டோம் அப்படின்னா மேட்டூர் பகுதியில் நடைபெற்றிருக்குதுங்க. மிக சிறப்பான முறையில் யாரும் இதுவரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பொறுப்பாளர் அறிமுக கூட்டத்தை நடத்தாத வகையில் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா சிறப்பு விருந்தினராக அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களும் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. என்னதான் ஐயா வீரப்பனார் அவர்கள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா கர்நாடக மாநிலத்தில் ஒரு சிற்றூரில் பிறந்தாலுமே கூட தமிழ் மக்களுக்கும் தமிழர்களுக்காகவும் அயராது கடைசி வரைக்குமே போராடினார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. ஸோ இறுதி வரைக்குமே வந்து தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்காக வந்து பெரிதளவு வந்து பங்கு கொடுத்தார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதுவும் தன்னுடைய கடைசி காலகட்டங்களில் முழுக்க முழுக்க தமிழ் தேசிய சிந்தனையை வந்து தனக்குள்ளே ஏற்படுத்தி தமிழ் தேசிய கொடியெல்லாம் அறிமுகப்படுத்தி போருக்கெல்லாம் வந்து பெரிதளவு உதவ வேண்டும் அப்படிங்கிற மனப்பான்மையோடு செயல்பட்டு வந்தார். அதே போல தேசிய தலைவர் அவர்களும் வந்து ஐயா வீரப்பன் அவர்களை அழைத்து வந்து தன்னோடு வந்து வைத்து பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கலாம் வந்து சொல்லியிருந்தார்கள் அப்படிங்கிற செய்தி கூட நீங்க கவனிச்சிருக்க கூடும். இறுதியாக அவர் புதைக்கப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா மேட்டூர் பகுதியில் தாங்க வந்து புதைச்சார்கள். அந்த பகுதியில வந்து அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை அவருடைய தாயாராக இருக்கட்டும், அந்த பகுதியில் வந்து அதற்கு பின்பு வந்து வசிக்க தொடங்கினார்கள். தொடர்ச்சியாக அந்த மக்களுடைய மிகப்பெரிய ஒரு அன்பையும் அவர்கள் பெற்றார்கள் அந்த பகுதியில் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. இன்று வரைக்குமே அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் மீது வந்து அளப்பெரிய ஒரு அன்பும் அக்கறையும் அந்த மக்களுக்கு மீது வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஸோ இனி வரும் காலங்களில் நான் சீமான் அவர்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நின்று போட்டி போடுகின்ற தொகுதியாக மேட்டூர் தொகுதியை கொடுக்க போகிறார் அப்படிங்கிற செய்தியுமே வெளியாகிட்டு இருக்குது. ஸோ இது போன்ற சூழலில் தான் நேற்றைய தினம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பிரம்மாண்டமான ஒரு பொறுப்பாளர் அறிமுக கூட்டத்தை நடத்தி முடிச்சிருந்தாங்க. அங்க சிறப்பான ஒரு வரவேற்புமே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததுங்க. அந்த பொறுப்பாளர்களை அந்த அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா வீரப்பன் அவர்களுடைய அந்த சமாதிக்கு போயிட்டு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அனைவருமே வந்து வீர வணக்கம் அப்படிங்கிறது செலுத்தினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ அந்த அளவுக்கு பிரிக்க முடியாத ஒரு தொடர்பு அப்படிங்கிறது வந்து அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கும் மேட்டூர் தொகுதியும் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது அவர்களே. ஸோ நான் சீமான் அவர்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் அறிவிக்கும் பொழுது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அறிவிப்பார் அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது. ஸோ நம்ம காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம். அதற்கு முன்பு அனைத்து பொறுப்பாளர்களையும் நியமித்து மிக சரியான ஒரு கட்டமைப்பு உருவாக்குவதற்கான அனைத்து வேலையை தொடங்கிவிட்டது அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்கிறவர்களே. இதையெல்லாம் குறித்து உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.